மானம் கப்பல் ஏறிடக்கூடாதுன்னு கப்பல் ஓட்டிய தமிழன், மண்ணின் விடுதலைக்கு மாடு கூட இழுக்க திணறுகிற செக்க இழுத்த வீர மறவன் நம் பாட்டன் வ உ சிதம்பரனார். செத்தான், ஜெயிலிருந்து வெளியில வந்தான், ஜெயிலிருந்து வெளியில வந்தான் ஒற்றை மகனா. வரவேற்க ஒருத்தனுமில்ல உயிர் நண்பன் சுப்பிரமணிய சிவாவை தவிர. ஆனா இன்னைக்கு ஜெயிலிருந்து வரும்போது எத்தனை ஆயிரம் பட்டாசுகள், எவ்வளவு மாலைகள், எவ்வளவு வெடிப்புகள். இங்க செக்கிழுத்தவன் தியாகி இல்லை, தூக்குல தொங்குனவன் தியாகி இல்லை. எனக்கெல்லாம் அவங்க எல்லாம் இப்ப என் பாட்டைங்கெல்லாம் கண்ணில் பட்டா நானே அடிச்சு கொண்டு வருவேன். உன்னை யாரு உன்னை இதுல இந்த இந்த நிலைமைக்கு எங்களை தள்ளிவிடவா நீ போராடி சுதந்திரம் பெற்று கொடுத்தா? நீ நீ தூக்குல தொங்குன எதுக்கு இது இவ்வளவு? இந்த ஜனநாயகம் இந்த விடுதலைக்கா நாங்க இவ்வளவு பாடுபட்டீங்க நீங்க? எப்படி இருக்கு பாருங்க. பாரதி இவ்வளவு பாடினான், பாரதி எல்லாத்தையும் நேச்சு பாடினான். பாரதி சிட்டுக்குருவிக்கு அரிசி எடுத்து போட்டுவிட்டான். சமைக்க செல்லமா வச்சிருந்ததை காக்கைக்கும் சிட்டுக்குருவிக்கும் போட்டான் பைத்தியக்காரப்ப. ஏய், உலகத்துல நீங்க வேற, உலகத்துல பாரதி வீட்டுக்கு போயிருக்கேடா. உலகத்துல பாரதி எல்லா வீட்லயும் போடா. நம்ம தாத்தா வீட்டுல தாத்தா உட்காந்துருப்பார், பாட்டி இப்படி நிக்கும்டா இந்த கட்டையை பிடிச்சுக்கிட்டு. பாரதி வீட்டுக்கு போடா, செல்லமா உட்காந்துருக்கும்டா, பாரதி நிப்பான்டா. அதான்டா பாரதி. போய் பாடுறா எட்டாயிரத்துல இன்னும் செல்லமா உட்காந்துருக்கோம், அண்ணன் செல்லமா உட்காந்துருக்கும்னே இவன் நிப்பான். எல்லா பயலும் இருக்கு, எல்லா பயலும் தேவாலயத்துக்கு போனாலும் பள்ளிவாசலுக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும் கடவுளே எனக்கு கைகாலுக்கு நல்ல சுகத்து கொடு, நல்ல புத்திய கொடு, நல்ல புத்திய கொடு, நல்ல புத்திய கொடு, எல்லாம். ஒருத்தன் போறேன், சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய்? எதுக்கு எனக்கு இவ்வளவு அறிவு கொடுத்த? பூரா பையில முட்டா பையில படிச்சு என்னை மட்டும் அறிவாளியா படைச்சு விட்ட, எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குன்றான். ஒரே உலகத்திலே ஒரே ஒருத்தன் தான்டா எனக்கு எதற்காக இவ்வளவு அறிவை கொடுத்தாயின்னு கேட்ட உலகத்திலே ஒருத்தன் தான். நீங்க பாத்தீங்கன்னா அவனையே இவன் யாரா இவன் அப்படின்னு தோணும். அவன் தான் அது நம்ம ஊர்ல இருந்து அவன் மண்டக்குரம் பிடிச்சவங்க. நம்ம ஊர்ல சொல்லுவான் அவன் ஒரு மண்டக்குரம் பிடிச்சவன். அவன் ஐயோ அவன் அவன் அந்த அந்த பாரதியவே பட்டினி போட்டுருச்சுறான் அந்த ஊரு. தனி ஒரு உணவு, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றில் ஜெகத்தினை அழித்துருவோம்ட்டான். அவனே பட்டினி போட்டான் இந்த இந்த நாடு, இந்த பாரதம். கடைசியா என்ன தெரியுமா, அவன் செத்து போயிட்டான், செத்து போயிட்டான். கவி பேர் நம்ம ஆள் எழுதுறாரு ஐயா வைரமுத்து, பாரதி உன் உடலில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்கள் இல்லையாமே, இறுதி சடங்குல எட்டு பேர் இருக்காண்டா. பாரதி எங்க அடக்கம் பண்ணியிருக்கேன் இவன் தெரியாது, ஒன்னும் ஒருத்தனுக்கும் தெரியாது. ஆனா இந்த தேச விடுதலைக்கு பல ஆண்டு காலங்கள் ஜெயிலில் இருந்து, டேய் பதினாறு ஆண்டு ஜெயிலில் இருந்த நேருவே கடற்கரையில புதைக்கப்படலையாடா. டேய் நேருகளடா, பதினாறு ஆண்டு செல்வந்தன் மகன்டா, ரோஜா பூ மாதிரி நிறம் சொல்ல, உண்மையிலே ரோஜா பூ மாதிரி நிறம். பதினாறு ஆண்டுகள் சிறையில் இருந்த நேரு அவன் கூட கடற்கரையில புதைக்கப்படலையே.